களக்காட்டில் எஸ்டிபிஐ கட்சியின் சார்பில் மெழுகுவர்த்தி ஏந்தி அமைதி கூட்டம் நடைபெற்றது. நெல்லை மாவட்டம் களக்காட்டில் காஷ்மீர் பகல்காம் பயங்கரவாத தாக்குதலை கண்டித்தும், தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கலை தெரிவித்தும், அமைதி மற்றும் ஒற்றுமையை வலியுறுத்தியும் எஸ்டிபிஐ கட்சி சார்பில் மெழுகுவர்த்தி ஏந்தி அமைதி கூட்டம் மாவட்ட தலைவர் எம் கே பீர் மஸ்தான் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட துணைத் தலைவர் கலந்தை மிராஷா, மாவட்ட பொதுச்செயலாளர் எம் எஸ் சிராஜ், அம்பை தொகுதி துணைத் தலைவர் ஷெரீப், நான்குநேரி தொகுதி பொருளாளர் காஜா பி தசு, களக்காடு நகர தலைவர் பக்கீர் முகைதீன், செயற்குழு உறுப்பினர் கமாலுதீன் முகைதீன், ஏர்வாடி நகர செயலாளர் ஷேக் பத்தமடை நகர செயலாளர் ஆதம்பவா உள்பட பலர் கலந்து கொண்டு மெழுகுவர்த்தி ஏந்தி அமைதி கூட்டத்தில் பங்கேற்றனர்.
இன்று காஷ்மீரில் நடந்த இந்த பயங்கரவாத செயல் என்பது மனித நேயத்திற்கே எதிரானது. பயங்கரவாதத்திற்கு மதம் இல்லை.
பத்தொன்பது நாற்பத்தஞ்சுக்கு எஸ்டிபிஐ கட்சியிலேருந்து அவர்
ஆகவே காஷ்மீரில் காஷ்மீரினுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய இச்செயல் காஷ்மீர் மக்களுடைய முதுகெலும்பாக செயல் செயல்படக்கூடிய இந்த சுற்றுலா சுற்றுலா பயணிகளுடைய வருகையை நிறுத்துவதற்காகவே இது செயல்படுத்தப்பட்டதாக தெரிகிறது.
கூட்டம் இருபத்தஞ்சு, அதில் நாலு குழந்தை.
அப்ப இந்த செயல்களை எஸ்டிபிஐ கட்சி வன்மையாக கண்டிக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த பட்டுள்ளார்கள் ஜாதி மதங்களை கடந்து. ஆகவே பயங்கரவாதம் என்பது மதங்களுக்கு அப்பாற்பட்டது. அது பயங்கரவாதிகள் தான் அவர்கள். காஷ்மீரில் சிறப்பு அந்தஸ்து முன்னூத்தி எழுபது நீக்கப்பட்ட பிறகு காஷ்மீர் என்பது முழுக்க முழுக்க ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளது. ஆகவே இத்தாக்குதல் பாதுகாப்பு அமைப்புகளின் தோல்வியையே காட்டுகின்றது. ஆகவே வருங்காலங்களில் இத்தகைய துயர துயரமான சம்பவங்கள் ஏற்படாத வண்ணம் பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் என்று எஸ்டிபிஐ கட்சி கேட்டுக்கொள்கின்றது.